இங்கே பார்த்தீங்களா, நம்ம வண்டி பேல் பேல் ஆகுது, காட்டன் பேலு. ஸோ இங்கேருந்து ஏற்றின்னு கோயம்புத்தூர் கிளம்புவோம். ஸோ இங்கே எப்படி ஏற்றுறாங்கன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, வண்டி போய் அப்படியே தூக்கிட்டு வரும். தூக்கிட்டு வந்து அப்படியே நம்ம வண்டி மேலே வைப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்களே தெரியும், உங்களுக்கே தெரியும். பாருங்கள், மூணு பேலாக ஏற்றிட்டு வர பார்த்தீங்களா. ஸோ டிராக்டரில் மூணு பேல் ஏற்றின்னு வந்து அப்படியே நம்ம வண்டி மேலே வைப்பாங்க. தூக்கி வச்சிட்டாங்களா பாருங்கள். அப்படியே அவங்க அப்படியே தூக்கின்னு போய் அவங்க தள்ளி வைப்பாங்க நம்ம வண்டியில். ஸோ இந்த ஃபேக்ட்ரி தாங்க பருத்தி கொ- பருத்தியெல்லாம் கொட்டி வச்சுக்கிறாங்க பாருங்கள். ஸோ இங்கே வந்து தான் லோடு ஏற்றுவோம். அசிராபாத்துன்னு இந்த தெலுங்கானா அசிராபாத் இந்த ஊர் பேர். ஸோ இங்கே தான் பாருங்கள் நம்ம வண்டி லோடு ஆகிட்டு இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்றுறாங்க பார்த்தீங்களா. இதில் ஒவ்வொருத்தர் உழைப்பும் இருக்குது. கைஸ், லோடு ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் முடிய போகுது. இன்னும் இன்னும் ஒரு பேல் போட்டால் முடிஞ்சிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பாய் போட்டுட்டு வண்டி பில்லு வாங்கிட்டு கிளம்புவோம். ஸோ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. ஸோ வாங்கிட்டு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன் பாருங்கள். அவ்வளோதான் முடிய போகுது.